ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெறும் முப்பத்தி மூணு வயசான ஒரு யங் ஜேர்னலிஸ்டோட பாடி ஒரு ரோடு கான்ட்ராக்டரோட செப்டிக் டேங்க்குள்ளேருந்து எடுக்கப்படுது. இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு யார் இந்த ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம ஷார்ட்டாக பார்த்துக்கலாங்க. இவர் பேர் தான் முகேஷ் சந்திராகர். இவர் வந்து முப்பத்தி மூணு வயசான ஒரு ஜேர்னலிஸ்ட், ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கிறாரு. அப்புறம் வந்து இவருக்கு வந்து ஒரு செப்பரேட் யூடியூப் சேனல் எல்லாம் இருக்குது. இவர் எந்த ஊர் சேர்ந்தவர் அப்படின்னா சத்தீஸ்கரில் பஜ்பூர் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்த ஒரு ஆள் தான் இவர். அம்மா அப்பா இவர் தம்பின்னு இவங்க ஃபேமிலியில் மொத்தம் நாலு பேர் இருக்காங்க. அம்மா அப்பா வந்து அங்கன்வாடியில் வந்து வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு சில காரணத்தினால வந்து அவங்க அப்பா சின்ன வயசுலேயே வந்து இறந்துடுறாரு. இவங்க அம்மா தான் வந்து இவங்களையும் இவங்க தம்பியும் வந்து ப்ராட்டப் பண்ணி கொண்டு வராங்க. திடீர்னு டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் என்ன ஆகுது அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு வந்து கேன்சர் வந்து அவங்க அம்மாவும் இறந்துடுறாங்க. இப்போ இவர் இவரோட தம்பி மட்டும்தான் வந்து வீட்டில் இருக்காங்க. அவங்க தம்பி பேர் வந்து யாகேஷ். இந்த டைமில் வந்து அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா அவ்வளோ சின்ன வயசுலேயே வந்து நாம வந்து இங்கே கஷ்டப்படுற மக்களுக்காக வந்து ஏதாச்சும் உதவி செய்யணும், அவங்க கஷ்டத்தை வந்து எல்லாத்துக்கும் தெரிய வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வழி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே வந்து இந்த ஆசை வந்து அவர் மனசுக்குள்ளே வருதுங்க. சரி, எப்படி செய்யறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் வந்து அவருக்கு கிடைச்ச ஒரு ஐடியா இந்த ஜேர்னலிசம். ஜேர்னலிசம் மூலமாக நம்ம வந்து மக்கள் பிரச்சனையை வந்து உலகத்துக்கு வந்து எடுத்துக்காட்டலாம். எடுத்துக்காட்டினா கண்டிப்பாக இந்த சொசைட்டியில் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது இவரோட ஒரு நம்பிக்கையாக இருந்தது. அதுக்காகவே இவர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைச்சாருங்க. நிறைய லோக்கல் நியூஸ் சேனல்லாம் இவர் வந்து ஜேர்னலிஸ்ட்டாக அப்பாயிண்ட் ஆகி அங்கே லோக்கலில் நடக்கிற ஒவ்வொரு நியூஸுமே வந்து அவர் வந்து கரெக்டாக தெளிவாக மக்களோட பிரச்சனையை மக்களையே பேச வச்சு ரொம்பவே தெளிவாக அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து ஈஸியாக வந்து உலகத்துக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர முயற்சி எடுத்து நிறைய முக்கியமான நியூஸ், சின்ன சின்ன நியூஸ் எல்லாத்தையுமே வந்து டிவிக்கு கொடுத்துட்டு இருப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பாஸ்டர் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலை வந்து அவர் வச்சிருக்காரு. அதில் one point five nine lakh சப்ஸ்கிரிப்ஷனோட வச்சிருக்காருங்க. அந்த சேனலுமே வந்து இவர் கலெக்ட் பண்ணுற நியூஸ் எல்லாமே வந்து ஒரு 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 நியூஸாக வந்து ரெடி பண்ணி அதை வந்து மக்களுக்கு வந்து கொடுக்குறாரு. இதனால் மக்களுக்கு அந்த இடத்துல என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறது வந்து உலகத்துக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கும். ஸோ இதே மாதிரி தாங்க அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து ரெடி பண்ணுறாரு. அந்த ரிப்போர்ட் வந்து எதை பற்றி அப்படின்னா வந்து ஒரு ரோட் கான்ட்ராக்ட் இருந்து எடுத்திருக்காங்க. அந்த ஊரில் மக்களுக்கு வந்து சரியாக ரோடே இல்லைங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரோடு வந்து கவர்மெண்ட் வந்து போட்டு கொடுக்கறதாகவும் அதுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் இருப்பார் இல்லையா, அவர் வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ணி ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி மோசடி பண்ணி ஒழுங்காக ரோடு போட்டு தராமல் இருக்கிறாங்க. போட்ட ரோட்டில் அங்கங்கே குழி, ரொம்ப சேரும் சகதியுமாக மழை பெஞ்சா நடக்க முடியாமல் முதல்லயே ரொம்ப கஷ்டப்பட்ட மக்களுக்கு வந்து இப்போ ரோடு போட்டு அதை விட பெரிய கஷ்டமாக போயிடுச்சு. இதையெல்லாம் பார்த்தவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணவர் அந்த ரிப்போர்ட் வந்து என்டிடிவியில் டிசம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பப்ளிஷ் ஆகுதுங்க. பப்ளிஷ் ஆன பின்னாடி தான் வந்து இவரோட லைஃப்பில் அந்த டேர்னிங் பாயிண்டே வந்து ஆகுது. இதனால தான் இவர் வந்து